அனைத்து பயனர்களுக்கும் பாதுகாப்பான இணைய வசதிக்கான சூழ்நிலையை உருவாக்குவதற்காகவே சமூக வலைத்தளங்கள் மற்றும் இணைய குறுந்தகவல் சேவைக்கான புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்தும் நோக்கத்தை அரசாங்கம் கொண்டிருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். குற்றச் செயல்கள் மற்றும் ஆபத்தான தகவல்கள் விவகாரத்திற்கு தீர்வு காணும் வகையில் இந்த புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்படும் என அவர் கூறினார். சுபிட்சமான சமூகத்தை உருவாக்குவதற்கு பிரபலமில்லாத பல்வேறு கட்டுப்பாடுகள் அல்லது விதிமுறைகளை உருவாக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக அன்வார் வலியுறுத்தினார். இணைய பயனீட்டாளர்கள் நவீனமயமான தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்துவதில் சமூக வலைத்தளத்தின் எந்தவொரு தளங்களும் பொது அமைதிக்கு மிரட்டலாக இருப்பதை தடுப்பதை உறுதிப்படுத்தும் கடப்பாட்டையும் ஒழுங்கு முறையையும் கொண்டிருக்க வேண்டும் என தனது முகநூலில் அன்வார் பதிவிட்டுள்ளார். இந்த விவகாரம் குறித்து அண்மையில் பேராக் தம்போனில் தாமான் கோப்ராசி பெர்பாடுவானில் நடைபெற்ற மடானி விருந்து நிகழ்ச்சியிலும் தாம் குறிப்பிட்டிருந்ததையும் அன்வார் சுட்டிக்காட்டினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை அழைத்துச் சென்ற போக்குவரத்து போலீஸ்காரர் ஒருவர் ஈப்போ பண்டார் மேருராயா பெர்சியாரான் மேருராயா மூன்றில் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து சொற்ப நிலையில் காயத்திற்குள்ளானார். நேற்று காலை மணி பத்து பதினைந்து அளவில் நிகழ்ந்த அந்த சம்பவத்தில் மாநில போக்குவரத்து மற்றும் அமலாக்கத்துறையைச் சேர்ந்த லான்ஸ் கோப்ரல் முகமது ஃபைசுல் டிராமன் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிள் அவருக்கு முன்னால் சென்ற வாகனம் திடீரென நின்றதால் அதன் பின்னால் மோதியது. அந்த விபத்து நடந்தபோது ஈப்போ மேரு கேஷுவரினா ஹோட்டலில் நடைபெற்ற இஸ்லாமிய சிந்தனை மற்றும் நாகரிகம் மீதான ஏழாவது உலக மாநாட்டிற்கு அன்வார் சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையில் சென்று கொண்டிருந்த பேராக் போலீஸ் தலைவர் டத்தோ அசிசி மட் ஆரிஸ் தனது காரை உடனடியாக நிறுத்தி காயமடைந்த போக்குவரத்து போலீஸ்காரருக்கு முதலுதவி வழங்கினார். மேல் சிகிச்சைக்காக முகமது ஃபைசோல் ஈப்போ ராஜா பெர்மாய்சூரி பைனன் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதோடு அவரது நிலை சீராக இருப்பதாக பேராக் போலீஸ் முகநூலில் பதிவிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. அந்த விபத்தை நேரில் பார்த்த அன்வார் தமது அனுதாபத்தை தெரிவித்ததோடு பாதிக்கப்பட்டவரின் சுமையை குறைக்க நிதியுதவி வழங்கப்படும் என கூறியதாகவும் பேராக் மாநில போலீஸ் துணைத் தலைவர் ஜுல்காஃப்லி சாரேஆட் கூறினார். சபாவில் இரண்டு பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட்ட பராமரிப்பு வேலைகளுக்கு இரண்டு லட்சம் ரிங்கிட் போலி பண கோரிக்கை ஆவணங்கள் சமர்ப்பித்தது தொடர்பில் ஒரு நிறுவனத்தின் உரிமையாளரை எம்ஏசிசி அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அறுபது வயது அந்த ஆடவர் நேற்று காலை மணி ஒன்பது அளவில் தாவாவிலுள்ள எம்ஏசிசி அலுவலகத்திற்கு வாக்குமூலம் அளிக்க வந்த போது கைது செய்யப்பட்டதாக எம்ஏசிசிக்கு நெருக்கமான தகவல்கள் மூலம் தெரிய வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அந்த நபர் இதற்கான இந்த போலி வங்கி பண கோரிக்கையை சமர்ப்பித்ததாக தெரிகிறது. மேலும் அந்நபர் அந்த பண கோரிக்கைக்கான போலியான வங்கி கணக்கறிக்கைகளையும் சமர்ப்பித்துள்ளார். துரித பொருளாதார ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் சபா மாநிலத்திலுள்ள இரண்டு பள்ளிகளில் பழுது பார்க்கும் மற்றும் பராமரிப்பு பணிகள் தொடர்பான போலி பண கோரிக்கையை அந்த ஆடவர் சமர்ப்பித்ததாக நம்பப்படுகிறது. அந்த நபர் கைது செய்யப்பட்டதை சபா எம்ஏசிசி தலைவர் டத்தோ எஸ் கருணாநிதி உறுதிப்படுத்தியதோடு தண்டனை சட்டத்தின் நானூற்று பதினேழாவது விதியின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மாலத்தீவு நாட்டில் மூன்று புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கிட் போதைப்பொருள் கடத்த முயன்ற இரண்டு மலேசியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயிலிருந்து சனிக்கிழமை காலையில் எமிரேட்ஸ் இ கே ஆறு ஐந்து ஆறு விமானம் மாலத்தீவின் வெலானா அனைத்துலக விமான நிலையம் வந்தடைந்த போது நாற்பத்தி நான்கு வயது மலேசியரின் பயண பெட்டியில் பதினைந்து கிலோகிராம் கஞ்சா இருந்ததை சுங்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். மூன்று புள்ளி ஏழு மில்லியன் ரிங்கிட் அல்லது மாலத்தீவின் பனிரெண்டு புள்ளி மூன்று மில்லியன் ருபியா மதிப்பை அந்த போதைப்பொருள் கொண்டிருந்ததாக போலீஸ் சூப்பரிண்டென்டன்ட் முகமது அப்சால் தெரிவித்தார். அந்த போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து மற்றொரு மலேசிய பிரஜையான நாற்பத்தோரு வயது ஆடவரும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரவில் கைது செய்யப்பட்டதாக நேற்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் முகமது அப்சால் குறிப்பிட்டுள்ளார். அந்த இரண்டு சந்தேக பேர்வழிகளும் ஐந்து நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதோடு அனைத்துலக சட்டத்தைச் சேர்ந்த அமலாக்க அதிகாரிகளுடன் நாங்கள் அணுக்கமாக ஒத்துழைத்து வருகிறோம் என மாலத்தீவு தலைமை இன்ஸ்பெக்டர் ஹமத் வாஹித் தெரிவித்திருக்கிறார்.
Just watch me! Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
செப்பாங்கில் உள்ள வீடமைப்பு பகுதி ஒன்றில் பதினான்கு வயது சிறுவன் தனது இரு சகோதரர்களுடன் புரோடுவா விவா கார் ஓட்டிச் செல்லும் இரண்டு நிமிட காணொளி சமூக வலைத்தளங்கள் மற்றும் குறுந்தகவல் சேவை செயலியில் வைரலானதை தொடர்ந்து போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அந்த சிறுவனின் பெற்றோர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு விசாரணைக்காக அவர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக புக்கிட் அமான் போக்குவரத்து விசாரணை மற்றும் அமலாக்கத்துறையின் இயக்குநர் Dato Sri Mohamed Yusri Hassan Basri தெரிவித்தார். இதற்கு முன் அந்த சிறுவன் ஓட்டிச் சென்ற காரை பொதுமக்களில் ஒருவர் தடுத்த சம்பவம் தொடர்பான காணொளி வைரலானது. பெரியவர்கள் எவருமின்றி அந்த சிறுவன் கார் ஓட்டிச் சென்றதை இதற்கு முன் பலர் பார்த்துள்ளனர். அந்த சிறுவன் ஓட்டிச் சென்ற கார் வேக தடுப்பை கடந்து செல்வதற்கு முன் அக்காரை நிறுத்தும்படி பெண் ஒருவர் கேட்கும் காட்சியும் அந்த காணொளியில் காண முடிகிறது. அந்த சம்பவத்தை வீடியோவில் பதிவு செய்யும் அப்பெண் காரை ஓட்டும் சிறுவனிடம் அவனது படிப்பு மற்றும் வயதையும் வினவுகிறார். மேலும் இது குறித்து போலீசில் புகார் செய்யப்போவதாகவும் அவர் கூறுகிறார். பத்து ஃபெரங்கி கடற்கரை பகுதியில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் அனைத்து குதிரை சவாரி நடவடிக்கைகளுக்கும் பினாங்கு அரசாங்கம் தடை விதித்துள்ளது. குதிரை சவாரி சேவைகளால் பத்து ஃபெரங்கி வட்டாரம் பாதுகாப்பற்ற மற்றும் தூய்மையற்றதாக இருப்பதாக பல்வேறு புகார்கள் கிடைக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக மாநில ஊராட்சித்துறை நகர் மேம்பாட்டுத்துறைக்கான தலைவரான ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜேசன் ஹங் முய்லாய் தெரிவித்திருக்கிறார். அண்மையில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் குதிரை சவாரி நடவடிக்கைக்கு தடை விதிக்கும் முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் கூறினார்.
ஹோட்டல்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பல தரப்பினரிடம் பெறப்பட்ட புகார்கள் மற்றும் இதர அம்சங்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. பிராணிகளின் சமூக நலன் மற்றும் குதிரை சவாரிக்காக பயன்படுத்தப்படும் குதிரைகளை வைப்பதற்காக நிர்மாணிக்கப்படும் சட்டவிரோத கட்டுமானம் போன்ற அம்சங்களும் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாக பத்து ஃபெரிங்கி பகுதிக்கு நேற்று வருகை புரிந்த பின் செய்தியாளர்களிடம் ஜேசன் தெரிவித்தார். இதற்கு முன் ஒரு சில குதிரைகள் மட்டுமே பத்து ஃபெரிங்கி வட்டாரத்தில் இருந்தன. தற்போது அந்த குதிரைகளின் எண்ணிக்கை முப்பதாக அதிகரித்திருப்பதோடு அவற்றில் பல குதிரைகள் நோயுற்றிருப்பதாகவும் அவர் கூறினார்.